பொதுக் காலம் 23ஆம் ஞாயிறு. நான் வேண்டுமா என்று இயேசு கேட்கின்றார். நான் வேண்டுமென்றால் நீ என்னென்னலாம் செய்ய வேண்டும் என்பதை பற்றித்தான் இன்றைய நற்செய்தியில் இயேசு கூறுகின்றார். இயேசு என்ன சொல்கிறார் தெரியுமா? நான் உனக்கு வேண்டுமென்றால் நான் உனக்கு என்ன தருகிறேனோ அதை அப்படியே ஏற்றுக்கொள். அதே சமயத்தில் உனக்கென நீ வைத்திருப்பதை அப்படியே விட்டுவிட வேண்டும். இந்த இரண்டையும் நீ செய்து பழக வேண்டும் என்பதைத்தான் இன்றைய நற்செய்தியில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மிக அழகாக எடுத்துக் கூறுகின்றார். இயேசு அப்படி எதை தர வேண்டும் என்று நமக்கு ஆசைப்படுகின்றார்? இயேசு வேற என்ன தரப்போகின்றார்? சிலுவையை தருகின்றார். அதே சமயத்தில் இயேசுவாகிய தன்னையும் தருகின்றார். சிலுவையையும் இயேசுவையும் தருகின்ற பொழுது அதை நீ ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றாயா என்பதை கேட்கின்றார். அதே சமயத்தில் எதையெல்லாம் நீ விட்டுவிட வேண்டும் என்றும் சொல்கின்றார். நீ உன்னையே விட்டுவிட வேண்டும், உன்னை பெற்றெடுத்த பெற்றோர்களையும் விட்டுவிட வேண்டும், உன்னோடு பிறந்திருக்கக்கூடிய உன் சகோதர சகோதரிகள், உற்றார் உறவினர்கள், உன் நண்பர்கள், ஏன் நீ சேர்த்து வைத்திருக்கக்கூடிய சொத்து அனைத்தையுமே விட்டுவிட வேண்டும் என்று சொல்கின்றார். இதெல்லாம் எதற்காக? இயேசு வேண்டுமென்றால் நீ அவர் கொடுப்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், உனக்கானதை விட்டுவிட வேண்டும் என்பதற்காகத்தான் இது அத்தனையும் சொல்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இப்படி நான்காவது வாரமாக இயேசு கடினமான போதனையை நமக்கு தருவதற்கான காரணம் என்ன தெரியுமா? இந்த நற்செய்தி எடுத்து படிக்கின்ற பொழுது அதன் தொடக்கத்திலேயே ஒரு செயல்பாடானது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது என்ன? பெரும் திரளான மக்கள் இயேசுவின் பின்னே போய்க் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அவர் திரும்பி பார்த்து இப்பேற்பட்ட வார்த்தைகளை எல்லாம் சொல்கின்றார். அதாவது, நீ என்னை பின்தொடர வேண்டும் என்றால் சிலுவையையும் எடுத்துக்கொள்ள வேண்டும், என்னையும் எடுத்துக்கொள்ள வேண்டும், உனக்கானதை விட்டுவிட வேண்டும் என்று சொல்கின்றார். மனிதனுடைய இயற்கையான சுபாவம் என்ன தெரியுமா? அவன் ஏதாவது ஒன்றை புதுமையாக கண்டுகொண்டே இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றான். அப்படி புதுமையான ஒன்றை கண்டுகொள்கின்ற பொழுது அது பொருளாக இருக்கலாம், மனிதர்களாக இருக்கலாம், சித்தாந்தமாக இருக்கலாம், எது வேண்டுமானாலும் இருக்கலாம். புதிதாக ஏதாவது ஒன்றை கண்டுகொள்கின்ற பொழுது, காண்கின்ற பொழுது அதன் மீது தானாக ஒரு ஈர்ப்பு வந்துவிடும். அப்படி ஈர்ப்பு வந்துவிட்டால் அது எனக்கு வேண்டும் என்று சொல்லி அந்த பொருளை உடனடியாக வாங்குவான். அல்லது அந்த மனிதர்கள் என்னென்ன சொல்கிறார்களோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்வான். அந்த மனிதர்கள் பின்னாலேயே போகின்றதை பார்க்கின்றோம். தற்காலத்திலும் கூட ஏதாவது ஒரு தலைவர் புதிது புதிதாக ஏன் உருவாகிறார் தெரியுமா? அந்த தலைவரிடம் ஏதாவது ஒரு புதுமையை அவன் கண்டிருப்பான். ஆகவே இது புதுமையாக இருக்கிறதே, இதன் பின்னாலே போவோம் என்று போகின்றான். இந்த படைப்பு புதிதான படைப்பாக இருக்கின்றதே, இதை உடனடியாக நான் வாங்கி பயன்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறான் அல்லவா?
அதே போன்றுதான் அந்த காலத்தில் இயேசு புதுமையான போதனையை மக்களுக்கு எடுத்துரைத்துக் கொண்டிருந்தார். அந்த போதனையை பற்றி நற்செய்தியிலேயே மிக அருமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது என்ன புதுமையான போதனை, அதிகாரம் கொண்ட போதனையாக இருக்கின்றதே என்று மக்கள் எல்லோரும் ஆச்சரியப்பட்டார்கள் அல்லவா? அப்படி இயேசு கிறிஸ்துவின் போதனை மிக புதுமையான போதனையாக இருந்தது. இயற்கையாகவே மனிதனுக்கு புதுமையின் மீது நாட்டம் இருந்ததால் இயேசு கிறிஸ்துவின் மீதும் பெரும் திரளான மக்கள் நாட்டம் கொண்டு அவர் பின்னால் போய்கொண்டே இருந்தார்கள். என்ன நடக்கும் என்பதை இயேசு உணர்ந்திருந்தார். ஏனென்றால் அவர் கடவுள் அல்லவா? சிறிது நாட்களில் இயேசுவின் போதனை அவர்களுக்கு வேண்டாம் என்கின்ற பொழுது இயேசுவே வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அவர்கள் வேறு ஒருவர் வேறு ஏதாவது புதுமையான சொற்பொழிவை நிகழ்த்தினால் அதன் பின்னே ஓடுவதற்கு தயாராகி விடுவார்கள் என்பதையும் இயேசு உணர்ந்திருந்தார் அல்லவா? அதனால் தான் உறுதியாக எனது வார்த்தையில் நம்பிக்கை வைத்து நீ சாகும் வரை நீ என்னோடு இருக்க வேண்டும் என்று கேட்டால் கடினமான இந்த நான்காவது வார போதனையை நீ ஏற்றுக்கொள், நான் தருவதை ஏற்றுக்கொள், உனக்கானதை விட்டுவிடு, அப்படி இருந்தால் என் பின்னால் வா. இது புதுமையாக மாறிக்கொண்டே இருப்பது அல்ல. நான் தருகின்ற போதனை புதுமையாக மாறிக்கொண்டு இருப்பதே அல்ல, நீ எதிர்பார்ப்பதை போன்று. காலம் உள்ளவரை, இந்த பூமி தன் சுழற்சியை நிறுத்தும் வரை இந்த போதனை தான் இருக்க போகின்றது என்பதை ஆணித்தரமாக சுட்டிக்காட்டி, இதை ஏற்றுக்கொண்டு உனக்கானதை விட்டுவிட்டால் என் பின்னால் வா, இல்லை என்றால் வராதே என்பதை தெளிவாக சொல்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இயேசு சொன்னதில் எவ்வளவு பெரிய நியாயம் இருக்கிறது என்பதை உளவியல் பூர்வமாக நாம் உணர்ந்து கொண்டோம் அல்லவா? நம் வாழ்க்கையிலும் அதை செயல்படுத்துவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து தன் வாழ்க்கையிலும் கூட தான கடவுள் என்ன கொடுத்தாரோ அதை ஏற்றுக்கொண்டு தன்னிடம் இருக்கக்கூடியதை விட்டு விட்டார் என்பதை அவரது தெய்வ சுபாவனத்திலிருந்தும் அவரது மனித சுபாவத்திலிருந்தும் நாம் காண்கின்றோம். அதுதான் முதல் உதாரணமாக நாம் எடுத்துக்கொள்ளப் போகின்றது. இயேசு தன் வாழ்க்கையில் எதையெல்லாம் விட்டுவிட்டார்? ஒரு தெய்வமாக இருந்து எதையெல்லாம் விட்டுவிட்டார் தெரியுமா? தன் தெய்வ சுபாவத்தையே, தன் தெய்வீக இயல்பையே விட்டுவிட்டார் என்பதை பார்க்கின்றோம். அதே போல அவர் போதனையின்படி தன்னோடு இருந்த தன் ஒரே உறவாகிய தந்தையாகிய இறைவனின் உறவையும் பரிசுத்தாவியின் உறவையும் விட்டுவிட்டுத்தான் இந்த உலகத்திற்கு வந்தார். அதே போல தன் உறவினர்கள் என்று சொல்லக்கூடிய வானதூதர்களையும் அவர் மேலேயே விட்டுவிட்டுத்தான் இந்த பூமிக்கு வந்தார். அதே போல தான் இருக்கக்கூடிய பரிசுத்த இடமாகிய விண்ணகத்தையும் விட்டுவிட்டுத்தான் இந்த பூமிக்கு வந்தார். இயேசு தான் போதித்த போதனையில் விட்டுவிட வேண்டும் என்று சொன்னதை அவரும் விட்டுவிட்டுத்தான் வந்திருக்கின்றார். பிறகு எதை அவர் எடுத்துக்கொண்டார்? கடவுள் தந்த மனித பிறவியை அவர் எடுத்துக்கொண்டார் என்பதை பார்க்கின்றோம். கடவுள் என்ன கொடுத்தாரோ அதை அப்படியே வாங்கி கொண்டார் என்பதை பார்க்கின்றோம். அதுவே அவரது மனித இயல்பை நாம் பார்க்கின்ற பொழுது எதை எதையெல்லாம் இயேசு கிறிஸ்து விட்டுவிட்டார்? தன்னை பெற்றெடுத்த தாய் தந்தையை விட்டுவிட்டு 12 வயதிலேயே கோவிலுக்கு போய் அவர் போதிக்க ஆரம்பித்து விட்டார் என்பதை பார்க்கின்றோம். அதே போல அவரது தாயும் உடன் பிறந்தவர்களும் வந்து இயேசுவை தேடிக்கொண்டு வந்து அவரை பார்க்க வந்த பொழுது அவர் என்ன சொன்னார்? யார் என் தாய், யார் என் சகோதர சகோதரிகள் என்று கேட்டுவிட்டு இவை எல்லாவற்றையும் நான் விட்டு விட்டேனே என்று மக்களுக்கு மிக அழகாக எடுத்துச் சொல்கின்றார். ஆக தன் தாய் தந்தையையும் விட்டுவிட்டார், உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் உறவினர்களையும் விட்டுவிட்டார். ஏன்? அவருக்கென்று இருந்த வீடு நிலப்புலன்களையும் கூட விட்டுவிட்டு இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? மனுமகனுக்கு தலை சாய்க்க கூட இடமே இல்லை என்று சொன்னார். அப்படி என்றால் இயேசு தான் போதித்த போதனையில் விட்டுவிட வேண்டும் என்று சொன்னதை தானே முன்னின்று மனித அவதாரத்திலிருந்து விட்டுவிட்டார் என்பதை பார்க்கின்றோம். அதே சமயத்தில் எதை ஏற்றுக்கொண்டார்? தனக்குத்தானே சிலுவையை ஏற்றுக்கொண்டு உயிரையும் கூட கையளித்தார். ஆக இயேசு சொன்ன இந்த வார நற்செய்தியின் வாக்கின்படி முதல் உதாரணமாக யார் நடந்து காட்டினார்கள் என்று கேட்டால் இயேசுவே நடந்து காட்டினார் என்பது நமக்கு தெளிவாகிறது. இரண்டாவது உதாரணத்திற்கு போவோம். அவரது முதல் சீடர் யார் தெரியுமா? அவரை பெற்றெடுத்த அன்னையாகிய மரியாள் தான். இயேசு கிறிஸ்துவை பின்பற்றியதால், இயேசு கிறிஸ்துவை அவர் ஏற்றுக்கொண்டதால் தானே அவர் இறைவனின் அன்னையாக கருதப்படுகின்றார். அப்படி என்றால் என்ன பொருள்? அவர் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றினார், தன் மகனையே அவர் பின்பற்றினார் என்பதுதானே பொருள். அப்படி தன் மகனையே பின்பற்றியதால் அன்னை மரியாள் எதையெல்லாம் விட்டுவிட்டார், எதையெல்லாம் ஏற்றுக்கொண்டார் என்று பார்க்கின்ற பொழுது, கோவிலில் அவர் தன்னையே ஒப்படைத்திருந்தார். கபிரியேல் தூதர் அவருக்கு காட்சியளித்த பொழுது. அப்படி என்றால் தன் தாய் தந்தையை ஏற்கனவே அவர் விட்டு விட்டுத்தான் வந்திருக்கிறார் என்பது நமக்கு தெளிவாகிறது அல்லவா? கபிரியேல் தூதர் வந்து மங்கள வார்த்தை சொன்ன பிற்பாடு அவர் எதை விட்டு விட்டார்? தன் கணவராக தேர்ந்து கொண்ட சூசை தந்தையை விட்டு விடுவதற்கு தயாராகிவிட்டார். அதனால் தான் இதோ உமது அடிமை என்று சொன்னார். யாருக்கு அடிமையானார்? கடவுளுக்கு அடிமையாக அவர் வருவதற்கு தயாராகிவிட்டார். கணவன் எனக்கு வேண்டாம், கடவுளே போதும் என்று அவர் வருவதற்கு தயாராகிவிட்டார். ஆக தன் தாய் தந்தையையும் அன்னை மரியாள் இயேசுவுக்காக விட்டு விட்டார். தன் கணவரையும் விட்டு விடுவதற்கு துணிந்து விட்டார். பிறகு அவர் எதை ஏற்றுக்கொண்டார்?
இப்பேற்பட்ட ஒரு பெண் திருமணத்திற்கு முன்பே கர்ப்பமாக இருக்கிறார் என்று தெரிந்தால் என்ன தண்டனை? மோயிசன் சட்டப்படி நிச்சயமாக அவர் கல்லால் எறிந்து கொல்லப்பட வேண்டும். அவமானகரமாக 4 பேருக்கு நடுவில் அவர் கொண்டு போய் நிறுத்தப்படுவார். அந்த துயரத்தை அவர் ஏற்றுக்கொண்டார் என்பதை பார்க்கின்றோம். அதே போல இயேசுவை கோவிலில் காணிக்கையாக ஒப்படைத்த பொழுது சிமியோன் என்ன இறைவாக்கு சொன்னார்? உன் உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவும் என்று சொல்லி, இந்த குழந்தை நிச்சயமாக பலரின் மீட்புக்கு காரணமாக இருக்கப் போகிறது என்று சொல்லி தான் பெற்றெடுத்த மகனையே விட்டு விடுவதற்கு அவர் தயாராகிவிட்டார். அப்படி என்றால் அன்னை மரியாள் என்கின்ற இயேசுவின் முதல் சீடர் இயேசுவுக்காக தாய் தந்தையையும் விட்டுவிட்டார், கணவரையும் விட்டுவிட்டார். துன்பம் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்வதற்கும் தயாரானார். கடவுள் தந்த துன்பம் அது, அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாரானார். மூன்றாவதாக இயேசுவின் இரண்டாவது சீடர், அது யார்? சந்தேகமே வேண்டாம், சூசை தந்தை தான். சூசை தந்தை இயேசு கிறிஸ்துவை தனது கடவுளாக ஏற்றுக்கொண்டார். இரண்டாவதாகத்தான் அவருக்கு அது தெரிய வந்தது. எப்படி? அன்னை மரியாள் கருவுற்றிருக்கிறார், அது அவர் தாங்கியிருப்பது இயேசு கிறிஸ்து என்ற ஒரு காரணத்தும் தெரிந்த உடனேயே அவர் தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து தன் மனைவி மரியாளை ஏற்றுக்கொண்டார் என்று பார்க்கின்றோம் அல்லவா? அப்படி என்றால் என்ன பொருள்? கடவுள் சொன்ன அந்த செய்தியை அவர் ஏற்றுக்கொண்டார். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார். இயேசுவை ஏற்றுக்கொண்டால் யாரை ஏற்றுக்கொள்ள வேண்டும்? அவரை கருத்தாங்கி இருக்கக்கூடிய அன்னை மரியாளையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? அதுதான் நற்செய்தியில் தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறதே. அவர் விழித்தெழுந்து தன் மனைவி மரியாளை ஏற்றுக்கொண்டார். ஆக இயேசு கிறிஸ்துவின் இரண்டாவது சீடராக இருக்கக்கூடிய சூசை தந்தை மனைவி மரியாளையும் இயேசு கிறிஸ்துவையும் ஏற்றுக்கொண்டார். எதை விட்டுவிட்டார்? தன் மன வாழ்க்கையை விட்டுவிட்டார். இனிமேல் எனக்கு மணவாட்டி மரியாள் கிடையாது, ஏனென்றால் அவர் கடவுளின் மணவாட்டி என்கின்ற ஒரு உண்மையை அவர் அப்படியே ஏற்றுக்கொண்டதால் தன் மன வாழ்க்கையை விட்டுவிட்டார் என்பதை பார்க்கின்றோம். மூன்றாவது சீடர், அவர்தான் நான்காவது உதாரணமாக நமக்கு தரப்படுகின்றார். மூன்றாவது சீடர் யார் தெரியுமா? திருமுழுக்கு யோவான். எப்படி என்றால், அவர் இயேசு கிறிஸ்து அன்னை மரியாளின் வயிற்றில் இருக்கின்ற பொழுது எலிசபெத் அம்மாளை சந்திக்க செல்கின்றார். அப்பொழுது அவர் 6 மாத கர்ப்பமான குழந்தையாக எலிசபெத் அம்மாளின் வயிற்றில் இருந்தார். அவரை கண்ட உடனேயே மகிழ்ச்சியால் திருமுழுக்கு யோவான் துள்ளி குதித்தார் என்பதை பார்க்கின்றோம். அப்படி என்றால் அந்த கணத்திலேயே திருமுழுக்கு யோவான் இயேசு கிறிஸ்துவின் சீடராக மாறிவிட்டார் என்பது நமக்கு தெரிய வருகின்றது. அப்படி இருக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து இவருக்கு தந்தது என்ன? முன்னோடி என்னும் சிலுவை. நீ புனிதமான வாழ்க்கைத்தான் வாழப்போகின்றாய், திருமுழுக்கு யோவானாக இருந்து. அப்படி வாழ்கின்ற பொழுது நிறைய பேர் உன்னை நோக்கித்தான் வருவார்கள். அப்படி வருகின்ற பொழுது நீ சொல்ல வேண்டியது என்ன? நீங்கள் நினைக்கின்ற மீட்பர் நான் அல்ல, எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவரது மிதியடிவாரை குனிந்து அவிழ்க்க கூட எனக்கு தகுதி இல்லை என்கின்ற அந்த வார்த்தையை, முன்னோடிக்குரிய வேலையை மட்டுமே நீ செய்ய வேண்டும், அதைத்தான் உனக்கு தந்திருக்கிறேன். இது ஒரு மகா பெரிய சிலுவை. எவ்வளவு பெரிய திறமைசாலியாக இருக்கின்ற பொழுது தன் திறமையை காட்டாமல் எனக்கு பின் வருகிறவர் மிகப்பெரியவர் என்று யாராவது சொல்வார்களா? அது எவ்வளவு பெரிய மனவேதனை. அப்படி இருந்தும் கூட இயேசு தந்த அந்த சிலுவையை திருமுழுக்கு யோவான் ஏற்றுக்கொண்டு சாகும் வரை அப்படியே தான் வாழ்ந்தார். அதே வேளையில் அவர் விட்டுவிட்டது எதை விட்டுவிட்டார்? தனக்கான ஒரு நல்ல இடத்தை விட்டுவிட்டார். பாலைவனத்தில் தான் வாழ்ந்தார். தனக்கான நல்ல உடையையும் கூட விட்டுவிட்டார். ஒட்டக மயிராடையைத்தான் அவர் உடுத்தியிருந்தார். நல்ல உணவையும் விட்டுவிட்டார். வெட்டுக்கிளியும் காட்டுத்தேனும் தான் அவர் உண்டு வந்தார் என்கின்ற பொழுது இயேசு கிறிஸ்துவின் சீடராக இருப்பதற்காக எல்லாவற்றையும் விட்டுவிட்டார். ஏன் இறுதியில் தன் உயிரை கூட விட்டுவிட்டார் என்பதை நாம் பார்க்கின்றோம். இறுதியாக நான்காவது சீடர்கள், இதுதான் ஐந்தாவது உதாரணம். நான்காவது சீடர் யார் என்று கேட்டால் மாசில்லா குழந்தைகள். இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது இந்த குழந்தைகளும் கூட இயேசுவின் சீடர்களாக மாறினார்கள். இவர்களுக்கு இயேசு என்ன தந்தார்? மறைமுகமாக வாயே பேசாத நீங்கள் எனக்கு சாட்சியாக இருக்க வேண்டும், உங்கள் உயிரை நீங்கள் தந்துவிட வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து ஆசைப்பட்டார். அதே போன்று அந்த குழந்தைகள் அறியாத அந்த வயதில் இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சிகளாக ஆனார்கள். எதை விட்டுவிட்டார்கள்? உயிரையே விட்டுவிட்டார்கள் என்பதை பார்க்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இந்த ஐந்து உதாரணங்களில் இயேசுவின் முதல் சீடர் அன்னை மரியா, இரண்டாம் சீடர் சூசை தந்தை, மூன்றாம் சீடர் திருமுழுக்கு யோவான், நான்காம் சீடர் மாசில்லா குழந்தைகள். இவர்கள் அனைவருமே இயேசு கிறிஸ்துவின் சீடர்களாக இருப்பதற்கு மிகுந்த தகுதி வாய்ந்தவர்களாக இருந்தார்கள். காரணம், இயேசு கொடுத்த சிலுவையையும் இயேசுவையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அதே சமயத்தில் தங்களுக்கானது அனைத்தையும் விட்டுவிட்டார்கள். நாமும் இயேசுவின் சீடராக இருக்க வேண்டும் என்று கேட்டால் இயேசு தருகின்ற சிலுவையும் அவரையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கானது எல்லாவற்றையும் விட்டுவிட வேண்டும்.